ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to our channel Kalai life style. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். கேரளாவில் நைட் வியூ இப்படி தான் இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. ஹோட்டல்ஸ் எல்லாம் நைட்டில் தான் வந்து திறந்து வைப்பாங்க, பகலில் அவ்வளோவா இருக்காது. நைட் பன்னெண்டு ஒரு மணி வரையும் ஹோட்டல்லாம் நல்லா திறந்துருக்கும். ஃபுல்லாக லைட்ஸ் தான் இருக்கும் நிறைய, பாருங்கள். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே கோயில் இங்கே நிறைய கோயில் இருக்குது. விநாயகர் கோயில், முருகர் கோயில், அம்மன் கோயில், எல்லா கோயிலுமே இங்கே இருக்குது. லைட்டெல்லாம் எப்படி டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாப்பாவும் தம்பியும் வீட்டில் இருக்காங்க, நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்தோம். கோயில்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் தான் எழுதிருந்துச்சு கோயில் பேர் பாருங்கள். காமாட்சி அம்மன் கோயில் தான் கோயில் பேர். கண்ணூர் காமாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு எழுதியிருக்கு.
இது வந்து அம்மன் கோயில். அதுலேயே வந்து விநாயகர் தனியாக, முருகர் தனியாக, ரெண்டு சாமி தனித்தனியாக வச்சுருக்காங்க. மொத்தம் மூணு சாமி இருக்குது இங்கே. என் ஹஸ்பண்ட் வந்து டோக்கன் வாங்கின்னு இருக்கார் பூஜை பண்ணுறதுக்கு. விளக்கு தனியாக வைக்கிறதுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்கும் தனித்தனியாக ரெண்டு டோக்கன் கொடுப்பாங்க. ரெண்டு வாங்கின்னு விளக்கு எடுத்துன்னு முருகருக்கு தான் இன்றைக்கி விளக்கேற்றலாம் அப்படின்ட்டு விளக்கேற்றி சாமிக்கு வச்சிட்ருந்தேன். விளக்கேற்றி வச்சுட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு பக்கத்தில் வந்து காமாட்சி அம்மன் இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டோம். ஐயப்ப சாமிக்கு டெக்கரேட் பண்ணி அந்த இது வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்கவே. டெய்லி எல்லோரும் வந்து அங்கே பூஜை பண்ணுவாங்க. அடுத்து நம்ம விநாயகர் தான். கோயிலை நல்லா சுற்றி வந்துட்டு அப்புறமா சாமி கும்பிட்டோம். கோயில் பேக் சைடில் இருக்க சாமியெல்லாம் லைனாக கும்பிட்டுனே வந்துன்னு இருந்தோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ மங்களகரமாக இருக்குது சாமி. சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். கோயிலோட ஃபுல் வியூ இப்படி தான் இருந்தது.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.